கரூர் சம்பவத்தில் விஜய் அவர்கள் தொடர்பான ஒரு ஆடியோ ஆதாரம் அமித்ஷா அவர்களுடைய கையில் சிக்கி இருக்கிறது. ஏற்கனவே தவெகவினர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சிசிடிவி காட்சிகள் ஆதாரங்களை வச்சு ஆதவ் அர்ஜுனாவையும் விஜய் அவர்களையும் விசாரணை வளையத்திற்குள்ளால எடுக்கிறதுக்கு சிபிஐ முடிவு செய்திருக்கிறாங்க. உடனடியாக அந்த விஷயம் நடக்கும். மிக பெரும் கூர்க்கத்தியாக கரூர் சம்பவம் விஜயனுடைய தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அமித்ஷா அவர்கள் விரைவாக சென்னை வருகிறார். இங்க தங்கியிருந்து விஜயினுடைய தவெக கட்சியை தங்களுடைய கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான அத்தனை வேலைகளையும் செய்ய போகிறார் என்கிற தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த விஷயத்துக்கு மசியாத பட்சத்தில், கூட்டணிக்குள்ளால விஜய் அவர்கள் வராத பட்சத்தில் விஜய் அவர்களை இந்த கரூர் சம்பவ வழக்கில் A1 குற்றவாளியாக இணைப்பதற்கான அத்தனை திட்டங்களும் வேலைகளும் இன்னொரு பக்கம் நடந்துட்டே இருக்கு. இந்த பாஜக கூட்டணி கணக்குகள், விஜய இந்த பாஜக கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றது, இதுல என்னென்ன நடந்துட்டு இருக்கு, அமித்ஷா அவர்களுடைய வருகை, இதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம பேச போறோம். பீகார் மாநில எலெக்ஷன் மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை பாஜக கட்சிக்கு வழங்கி இருக்கிறது. இதே வேகத்தோட அவர்கள் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை எடுத்துட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக சமீபத்தில் மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்தார். அப்போ அவர்களுடைய ஆட்களை, கட்சியினரை துரிதப்படுத்துறதுக்கான, உற்சாகப்படுத்துறதுக்கான வேலையை அவர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. அவர்களுக்கு மிகவும் சிக்கலாக இருக்கக்கூடிய மாநிலங்களாக மேற்கு வங்கம், தமிழ்நாடு, கேரளா இந்த மாநிலங்கள் இருக்கு. இதில் சவுத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடையும் கேரளாவையும் எப்படியாவது கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்கான வேலைகளை அவங்க முடுக்கி விட்டுருக்கிறாங்க. இதில் தான் தமிழகத்தில் இந்த விஷயங்களை மேற்கொள்ளவும் விஜயினுடைய கூட்டணியை உறுதிப்படுத்தவும் அமித்ஷா அவர்கள் மிக மிக விரைவாக டிசம்பர் மாதம் அவர் வரப்போகிறார். அவர் சாதாரணமாக வரப்போகிறதில்ல, வழக்கமாக வந்து பார்த்துட்டு போகிறது மாதிரி இல்லை, இங்கே முகாம் அமைக்கப் போகிறார். அதற்காக பனையூரில் சொகுசு பங்களாக்களை பார்க்கக்கூடிய, தேடக்கூடிய வேலைகள் இப்போ போயிட்டுருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இவருக்கு நலம் விரும்பியாக இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கணக்குகள், கட்சிகள் பற்றி பேசிட்டு இருக்காங்க பலரும். நீலங்கரையில் இருக்கிறவங்க, பனையூரில் இருந்து இவருக்கு இங்கே இருக்கக்கூடிய அரசியலை சொல்லக்கூடியவங்க. அப்போ அதிமுகவினுடைய நிலை இங்கே என்னதாக இருக்கிறது, திமுக கட்சி அதனுடைய பலம், அவர்கள் 2026 இப்படியே போட்டி போட்டால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும், இப்படியான கணக்குகள் எல்லாம் களத்தில் போயிட்டுருக்கு. இப்போ இந்த நேரத்தில் தான் அமித்ஷா அவர்கள் பனையூருக்கு வந்து இங்கே தங்கியிருந்து முதல்ல அதிமுக எடப்பாடி அவர்கள், அந்த கட்சியை சார்ந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ், தேவைப்பட்டால் சசிகலா, அது மாதிரி செங்கோட்டையன், இப்போ விலக்கி வச்சிருக்கக்கூடிய செங்கோட்டையன், இவர்களை எல்லாம் உள்ளால சேர்க்கறதுக்கான விஷயங்களை வந்து பண்ண போகிறார். இது எவ்வளவு பிடிவாதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாலும் இதை சாத்தியப்படுத்தியே தீரணும் அப்படிங்கிற குறிக்கோளோட தான் அமித்ஷா அவர்கள் இருக்கிறார். எப்படி வந்து எடப்பாடியை லாக் பண்ணி அப்படியே தூக்கி கொண்டு வந்து கூட்டணிக்குள்ளால சேர்த்தாங்களோ அதே மாதிரியான ஒரு நெருக்குதலை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்து இந்த வேலைகளை நிறைவேற்றுறதுக்கு அவர் வந்து திட்டமிட்டிருக்கிறார். சரி, இப்போ விஜயினுடைய விஷயத்துக்கு வரோம். விஜயை பொறுத்த அளவில் ஏற்கனவே இவர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. PL சந்தோஷனுடைய ஆட்கள், பாஜக தலைவர் JP Nadda அவர்கள் சார்பாக சில நபர்கள் வந்து தவெக கட்சியினரோட பேசிட்டே இருக்கிறாங்க. அதில் இதுவரைக்கும் விஜய் அவர்கள் பிடி கொடுக்கலை. இப்போதைக்கு அதை பற்றி பேச முடியாது அப்படிங்கிறது தான் அவர் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. அப்போ ஏற்கனவே காங்கிரஸோட இவர் கூட்டணிக்கு போவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டது. ஆனால் பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி பெற்றிருக்கக்கூடிய இந்த படுதோல்வி விஜய் அவர்களை இந்த விஷயத்தில் ஒரு சுணக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாக வந்து சொல்கிறாங்க. இந்த எலெக்ஷனில் காங்கிரஸோட கூட்டணி சேர்ந்து நம்ம இந்த 2020 போட்டியிடக்கூடிய பட்சத்தில் மிகப்பெரிய தோல்வியை தழுவினால் அடுத்ததாக வரக்கூடிய 5 வருடமும் நம்ம வந்து இந்த அரசியலை எப்படி செய்ய போகிறோம்? ஒருவேளை அரசியல்லேருந்து காலியாகக்கூடிய சூழல் கூட இதன் மூலமாக நமக்கு ஏற்படலாம். திரைப்படத்துறையில் இல்லை, இங்கேயும் இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து அஸ்தமனமாகி போவோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு மனநிலையில் விஜய் அவர்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்போ இதில் தான் மிகச்சரியாக காய்களை நகர்த்தி விஜய் அவர்களை தங்களுடைய கூட்டணிக்குள்ளால கொண்டு வந்தே தீரணும் அப்படிங்கிறதுல உறுதியாக அமித்ஷா அவர்கள் இருக்கிறார். இப்போ அதற்கு தான் அவருடைய கையில் இப்போ சிக்கி இருக்கக்கூடிய விஷயம் சிபிஐ விசாரணை. இப்போ இந்த சிபிஐ விசாரணையில் ஏற்கனவே வந்து அதிகாரிகள் வந்து துரிதமாக இந்த விசாரணையை கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. இதில் இன்னொரு அரசியல் கணக்கும் இருக்குது, விஜய் அவர்களை வந்து நெருக்கக்கூடிய வேலை. இப்போ வந்து இந்த சிசிடிவி காட்சிகள்லாம் சிபிஐ விசாரணையில் வந்து அவருடைய கையில் இருக்குது. அந்த சிசிடிவி ஆதாரங்களுடைய அடிப்படையில் தான் விசாரணையை வந்து இவங்க வந்து இப்போ கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. சில காட்சிகளை வச்சு விசாரணைக்கு அழைக்கக்கூடிய நபர்களை இதை பாருங்க, இது எப்படி நடந்தது, இதில் நீங்கள் எங்கே இருந்தீங்க, இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 20 நபர்களை அவர்கள் வந்து விசாரணை செஞ்சிட்ருக்கிறதாக தகவல்கள் வருது. இதில் வந்து ஆம்புலன்ஸு ஓட்டுநர்கள், காவலர்கள், மருத்துவர்கள், அங்கே வந்து கடை வச்சிருக்கிறவங்க, பொதுமக்கள், இப்படி பல்வேறு நபர்கள்ட்ட இவர்களுடைய விசாரணை போயிட்டுருக்கு. அது மாதிரி வந்து மின்சாரத்துறை ஊழியர்கள், மின்சாரம் வந்து எப்போ கட்டாச்சு, மின்சாரம் கட்டானதுக்கான காரணம் என்ன, அரசாங்கத்தினுடைய அழுத்தம் ஏதாவது இருந்ததா, இல்லைன்னா எந்த மாதிரியான சூழலில் வந்து அது நடந்தது அப்படிங்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து இதில் வந்து போயிட்டுருக்கு. இதில் தான் சில சிசிடிவி ஆதாரங்களை இவங்க மறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ தெரிய வருகிறது. அதாவது தங்களுக்கு சிக்கல் இல்லாத அளவுக்கு இந்த சிசிடிவி காட்சிகளை வந்து கொடுத்துருக்குறாங்க, சில காட்சிகளை வந்து மறைச்சிட்டாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லப்படுகிறது. அது சிபிஐ அதிகாரிகளுக்கு தெரிந்திருக்கிறது, தெரியாமல் ஒன்றும் இருக்காது. அப்போ சில ஆதாரங்களில் ஒரு குறிப்பிட்ட காட்சி மட்டும் இருக்குது, குறிப்பிட்ட காட்சி இல்லை அப்படின்னா தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக இவங்க தந்திரமாக இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. சரி, இந்த நேரத்தில் தான் சிபிஐ இன்னும் 2 வாரத்திற்குள் ஆதவ் அர்ஜுனாவையும் விஜய் அவர்களையும் விசாரிக்க போகிறார்கள். இந்த விசாரணை மிக மிக முக்கியமான விசாரணை. என்னன்னா, இந்த கரூர் சம்பவம், இந்த துயர சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த பிரச்சார வாகனத்தில் ஏறி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஜய் அவர்கள்ட்ட பேசுவார். அதுல என்ன பேசப்பட்டது? அப்ப இங்க மக்கள் இறந்து கொண்டிருப்பது, விழுந்து கொண்டிருப்பது, மயங்கி விழுறது, இது எல்லாமே ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியுமா? தெரிந்துதான் விஜய் அவர்கள்ட்ட பேசினாரா? இடையில ஆம்புலன்ஸ் வந்தது, எப்படி இந்த ஆம்புலன்ஸ் உள்ளால வந்தது, அதற்கு யார் ஃபோன் பண்ணாங்க, இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஜய் அவர்கள்ட்ட பேசின விஷயம் முக்கியமான இந்த கரூர் சம்பவத்தில் ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடும். அதற்கு பிறகு இந்த சிபிஐ விசாரணை எந்த திசையை நோக்கி போகும், எந்த அளவுக்கு இந்த விசாரணை வந்து தடம் மாறும், இல்லைன்னு சொன்னால் இதில் யாரை குற்றவாளிகளாக ஆக்குவார்கள் அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயம் இதில் தான் ஒளிந்திருக்கு. இந்த நேரத்தில் தான் தவெக கட்சியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான புள்ளிகள், அவர்கள் அமித்ஷாவிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆதாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. என்ன ஆதாரம் கொடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால், விஜய் அவர்களும் அடுத்த கட்ட தலைவர்களும் இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக பேசியிருக்கக்கூடிய ஆடியோ ஆதாரங்கள் அமித்ஷாவினுடைய கையில் வந்து கிடைச்சிருக்கு. பெரிய ஆயுதமாக அமித்ஷா அவர்களுக்கு பாஜகவுக்கு மாறப்போகிறது அப்படிங்கிறது தான் இப்போ தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. அப்போ சிபிஐ விசாரணை, இந்த ஆடியோ, இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு விஜய் அவர்களை பிளாக்மெயில் செய்து இந்த கட்சிக்குள்ளால கூட்டணிக்குள்ளால சேர்க்கக்கூடிய வேலையை அமித்ஷா அவர்கள் செய்ய போகிறார். இப்போ வந்திருக்கக்கூடிய தகவலாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதுல ஒருவேளை விஜய் அவர்கள் மசிய மாட்டாரு, நான் கூட்டணிக்குள்ளால வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன நடக்கும்னா, இந்த கரூர் சம்பவம், இந்த கேஸில் A1 குற்றவாளியாக விஜயை மாற்றுவதற்கான ஆக்குவதற்கான எல்லா வேலைகளும் பின்னணியில் நடந்துட்டு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த கூட்டணி அமையக்கூடிய பட்சத்தில் நம்ம தான் வெற்றி பெறுவோம், 2026 நம்முடைய வெற்றி உறுதியாகும் அப்படிங்கிறது தான் அமித்ஷா அவர்கள் எதிர்பார்க்கிறது. அமித்ஷா அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாகவும் பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. இதில் மிக முக்கியமாக கண்டிப்பாக 30 தொகுதிகளை பாஜக வாங்கியே தீரணும். அதில் 10லிருந்து 15 தொகுதிகளை நம்ம வெற்றி பெற்றே தீரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்டிஷனாக வந்து இங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள்ட்ட அமித்ஷா அவர்கள் திட்டவட்டமாக பேசியிருக்கிறார். ஆக 2026 நம்முடைய வெற்றி தான், நம்ம தான் இங்கே வெல்ல போகிறோம். விஜய் அவர்களை உள்ளால கொண்டு வர்றது உறுதி, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, அதற்கான வேலைகளை நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறத அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதற்கான காய் நகர்த்தல்களை சென்னையில் வந்து இருந்து கொண்டே அமித்ஷா அவர்கள் செய்ய போகிறார். அதுதான் இப்போ வந்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. ஆனாலும் வரக்கூடிய நாட்களில் இந்த இதில் என்னென்ன முன்னேற்றங்கள் இருக்க போகிறது, என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியதற்கு. தமிழக அரசியல் களம் எப்படி மாறப்போகிறது, திமுகவுக்கு சாதகமாக இருக்குமா, பாஜக அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக மாறப்போகிறதா, மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.